ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சித்தையாவோட குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. சித்தையா மனைவி பேரு தேவி, புள்ள பேரு ராஜேஷ், பொண்ணு பேரு சாந்தி. சித்தையா விவசாயம் செஞ்சுதான் அவனுடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தான். அதே ஊருக்கு ஒரு தலைவனும் இருந்தான். அவன் பேருக்கு தான் அந்த ஊருக்கு தலைவன். ரொம்பவும் சுயநலவாதி. அவன் என்ன சொல்றானோ அந்த ஊர்க்காரங்க அதுபடிதான் நடந்துக்கணும் அப்படின்னு அவன் கட்டளையிடுவான். ஒரு நாள் தேவி புருஷன் சித்தையா கிட்ட, என்னங்க வர வர வீட்டு செலவுக்கு பணம் பத்த மாட்டேங்குது, அதான் நான் பேசாம எங்கேயாச்சும் வேலைக்கு போகட்டுமா?
நீ வேலைக்கு போறியா? பைத்தியமா நீ?
அப்படி இல்லைங்க, நாம ரெண்டு பேரும் நம்ம பிள்ளைங்கள நல்லா பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்கு ரெண்டு பேரும் சம்பாதிச்சாதானே செலவுக்கெல்லாம் சரியா இருக்கும்.
எதுக்கு கவலைப்படுற? நமக்கு தான் வயல் இருக்கே. இந்த வருஷம் மழை சரியா பெய்யாததால விளைச்சல் சரியா விளையல. எல்லா வருஷமும் இதே மாதிரி இருக்குமா என்ன? நான் இன்னொருத்தவங்க வயலுக்கு வேலைக்கு போக போறேன். அதனால நம்ம வீட்டு செலவுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது.
அப்பதான் வீட்டுக்கு வந்த ராஜேஷ்,
அப்பா, நான் பள்ளிக்கூடத்துல இருந்து வரும்போது நம்ம ஊர் தலைவர் என்னை பார்த்தாரு. எங்கிருந்து வரேன்னு கேட்டாரு. நான் பள்ளிக்கூடம்னு சொன்னேன். படிச்சு என்ன சாதிக்க போறேன்னு என்கிட்ட கேட்டாரு. அதுக்கு நான் ஊருக்கு உங்களை மாதிரி ஒரு தலைவரா இல்லாம நல்லா படிச்சு நல்ல ஊர் தலைவரா ஆக போறேன்னு சொன்னேன். சரியா தாண்டா சொல்லியிருக்க. இதுக்கு தான் பெரியவங்க சொல்லுவாங்க, பசங்களை நல்லா படிக்க வச்சா அறிவு வளரும்னு. உன்ன மாதிரி எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். சரிப்பா.
நம்ம ஊர்ல யாருமே படிக்க கூடாது அப்படிங்கிற எண்ணம் அந்த தலைவருக்கு இருக்கு. அதனாலதான் நம்ம பக்கத்து ஊர் பள்ளிக்கூடத்துக்கு நம்ம பிள்ளைங்களை அனுப்புறோம். அவரு சொன்ன அவருடைய பேச்சை மதிக்காம. அதனாலேயே அவருக்கு நம்ம குடும்பத்தை பார்த்தா சுத்தமா பிடிக்காதுங்க.
அவன் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கணும்னா அவன் பெரிய மனுஷனா நடந்துக்கணும். ஊருக்கு பேருக்கு தான் அவன் தலைவர். ஏதாவது நல்லது பண்ணியிருக்கானா? சரி, அவன் தான் செய்யல. மற்றவங்க யாருன்னா செய்யும்போதாவது அவங்கள உற்சாகப்படுத்துறானா? அப்படிப்பட்டவன் பேச்சுக்கு நாம ஏன் மதிப்பு கொடுக்கணும்? உன்னை மட்டும் ஞாபகம் வச்சுக்க தேவி, நம்ம வளர்ச்சியை பார்த்து உற்சாகப்படுத்துறவங்களுக்கு தான் மதிப்பு கொடுக்கணும், மற்றவங்களுக்கு இல்லை.
சரியா சொன்னீங்க
சரி, நான் வயல் வேலைக்கு போயிட்டு வரேன்.
அப்படின்னு சித்தையா வேலைக்கே கிளம்பி போனான். அந்த பக்கமா வந்துகிட்டு இருந்த பீமையா சித்தையாவை பார்த்தான்.
என்ன சித்து, எங்க போய்கிட்டு இருக்க? வேற எங்கடா, வயலுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். அதானே, நாம வேற எங்க போக முடியும்? நமக்கு என்ன படிப்பறிவா இருக்குது? இதுல கஷ்டம் என்னன்னா நம்ம பிள்ளைங்களுக்கும் இதே நிலைமை தான் போல. யாரும் படிக்கக்கூடாது அப்படின்னு தான் ஊர் தலைவர் முடிவு பண்ணியிருக்காரு.
இந்த ஊர்ல தானே படிக்கக்கூடாது, ஆனா பக்கத்து ஊருக்கு போய் படிக்கலாம்ல. அது ரொம்ப தூரமாச்சேடா, பசங்களுக்கு கஷ்டமா இருக்குமே. இப்ப கஷ்டப்பட்டாதாண்டா நாளைக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ சொல்றது உண்மைதான், ஆனா என்னால தாண்டா முடியாது. ஏன்னா அந்த தலைவர்கிட்ட நான் கொஞ்சம் பணம் கடன் வாங்கியிருக்கேன். அதனால அவனுக்கு நான் அடிமையாக தான் இருந்தாகணும். இல்லைன்னா அதுக்கப்புறம் இந்த ஊரில் என்னை வாழ விடுவானா அவன்? ஏன் வாழ முடியாது? அவன்கிட்ட வாங்கின கடனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிற வேலையை பாரு. அப்ப நீ அவனுக்கு அடிமை கிடையாது இல்லையா? யாருக்கும் நாம அடிமையா இருக்கக்கூடாது. நம்ம பிள்ளைங்களையாவது நல்லபடியா வளர்க்கணும். ம், சரிடா, நீ சொல்றதுல நியாயம் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீ சொன்னதையே செய்யறேன்
அப்படின்னு சொன்னான். சில நாட்கள் இப்படியே போச்சு. ஒரு நாள் ஊர் பஞ்சாயத்துல அந்த ஊரோட தலைவர்கிட்ட ஊர் ஜனங்க எல்லாரும் இப்படி சொன்னாங்க
ஐயா. கொஞ்ச நாளா நம்ம ஊர்ல கரண்டே இருக்க மாட்டேங்குதுங்க ஐயா. அதனால ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. பகல் முழுக்க வயல்ல கஷ்டப்பட்டுட்டு வீட்டுக்கு வந்தா வீட்டுல கரண்ட் இல்லாம எந்த வேலையும் செஞ்சுக்க முடியல. நீங்க தாங்க ஐயா இதுக்கு ஏதாவது செய்யணும். இன்னும் பத்து நாளுல இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொண்டு வரேன். நீங்க யாரும் எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க
அப்படின்னு தலைவர் சொன்னதை கேட்டு ஊர்ஜனங்க எல்லாரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அப்போ அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்த அந்த தலைவரோட நண்பனான ராமையா இப்படி கேட்டான்.
ஊர்ல கரண்ட் இல்லைன்னு சொல்றாங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. என்ன சந்தேகம் அது? உனக்கு எதுக்கு சந்தேகம் வந்திருக்கு? ஊரில் கரண்ட் போறதுக்கு நீ காரணம் இல்லைல்ல? பரவாயில்லையே, புத்திசாலி தான். நீ நினைச்சது உண்மைதான்டா. அதுக்கு நான் தான் காரணம். எதுக்காக இப்படி பண்ற? இதனால உனக்கு என்ன கிடைக்கும்? இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் புத்திசாலிங்கடா. அதனாலேயே இந்த ஊர்ல யாரும் படிக்கக்கூடாது அப்படின்னு நான் பள்ளிக்கூடம் கூட கட்டலை. ஆனாலும் சும்மா இருக்கிறாங்களா? பசங்க எல்லாரையும் வெளியூருக்கு அனுப்பி கூட படிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. படிப்புனா உனக்கு ஏன்டா சுத்தமாக பிடிக்கல? இந்த ஊர்லேயே அதிக சொத்து பத்தோட பணக்காரனா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது நான் மட்டும்தான். ஒரு ஜனங்க எல்லாருமே அதுக்காக தாண்டா என்னை மதிக்கிறாங்க. இப்போ எவனோ ஒருத்தன் நாளைக்கு நல்லபடியா பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு வரான்னு வச்சுக்கோ, அப்புறம் அவனை தான் மதிப்பானுங்க, என்ன இல்லை. அதனால தான் நான் யாரையும் படிக்க விடுறதில்ல. நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது பெரிய தப்புன்னு கூடிய சீக்கிரம் உனக்கு தெரியும். தப்பு பண்ணுறது நல்லா தான் இருக்கும், ஆனால் நல்லது பண்ணுறதுக்கு பெரிய மனசு வேணும். உன்னை மாதிரி ஒருத்தன் கூட நண்பனா பழகுறான் பாரு, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போ கோவத்தில் நான் பண்ணது எல்லாத்தையும் ஊரில் எல்லாருக்கும் சொல்லுவியா? நான் அப்படி செஞ்சால் உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? உனக்கு தண்டனை தானாவே கிடைக்கும்டா.
அப்படின்னு சொல்லி ராமையா அங்கிருந்து கோவமா போயிட்டான். அப்ப தலைவர் அவனுடைய மனசுக்குள்ள,
எவ்வளவு திமிரு இவனுக்கு! என் கூட நட்பா பழக விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போறான். போனா போடா, நீ சொன்னதை நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன். என்னுடைய தேவை உனக்கு ஒரு நாள் நிச்சயமா வரத்தான் போகுது. அப்ப வாடா, நான் பாத்துக்கறேன்.
இப்படி சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் அரசாங்கத்திலிருந்து அந்த ஊரோட தலைவருக்கு ஒரு கடுதாசி வந்துச்சு. அப்ப தலைவரோட மனைவி தலைவர்கிட்ட வந்து இப்படி சொன்னா, என்னங்க ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க போல தெரியுது.
அரசாங்கத்துல இருந்து ஏதோ கடுதாசி வந்திருக்கு. ஆனா அது என்னன்னு எனக்கு புரியல.
படிச்சவர்னா அதை நீங்களே படிச்சிருப்பீங்க. ஆனா இப்ப என்ன பண்றது?
என்ன, என்னையே கிண்டல் பண்ணி பேசுறியா?
இதுல நான் கிண்டல் பண்றதுக்கு என்ன இருக்கு? இப்ப இந்த கடுதாசியில என்ன இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இன்னொருத்தங்க கிட்ட போய் கேட்டுதானே ஆகணும்.
இங்க படிச்சவங்க யாரு இருக்காங்க? யாரும் இல்லையே.
அந்த சித்தையாவோட புள்ள ராஜேஷ் ரொம்ப நல்லா படிப்பானாமா. ஒரு தடவை சித்தையா கிட்ட கேட்டு பாருங்க. தலைவரோட மனைவி சொன்னதை கேட்டு தலைவர் சித்தையாவை வர சொன்னாரு.
என்னங்க ஐயா வர சொன்னீங்களாமே? உன் புள்ள ரொம்ப நல்லா படிக்கிறானா? ஆமாங்க ஐயா, நல்லா தான் படிக்கிறான். அப்படின்னா இந்த கடுதாசியில என்ன இருக்குன்னு அவனை படிச்சு சொல்ல சொல்லு.
அடுத்த நாள் காலையில சித்தையா அவரு கொடுத்த அந்த கடுதாசியை எடுத்துக்கிட்டு வந்து தலைவர்கிட்ட இப்படி சொன்னா.
எல்லா கிராமத்தை விடவும் நம்ம கிராமம் செல்வ செழிப்பா இருக்காமா. அதுக்கு காரணம் நீங்க தானா? மற்ற கிராமம் எல்லாம் இந்த கிராமத்தை பார்த்து கத்துக்கணும்னு அரசாங்கம் உங்களை பாராட்டி எழுதியிருக்காங்க.
சித்தையா சொன்னதை கேட்டு தலைவர் சந்தோஷமா,
அப்படியா? எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இந்த சந்தோஷத்துல நான் ஒரு நல்ல விஷயம் பண்ணலான்னு இருக்கேன். என்னங்க ஐயா அது? இந்த ஊருக்கு இன்னும் நிறைய விஷயம் பண்ணணும். பள்ளிக்கூடம் கட்டணும், ரோடை சரியா போடணும், எல்லா வீட்டிலையுமே எப்பவுமே கரண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நீங்க ரொம்ப நல்லவருங்க ஐயா, நல்ல முடிவு தான் எடுத்திருக்கீங்க.
இப்படியே சில நாட்களும் போச்சு. ஏங்க, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நம்ம ஊரோட தலைவர் நம்ம ஊர்ல பள்ளிக்கூடம் கட்ட போறாராமே.
இந்த விஷயம்லாம் ஏற்கனவே எனக்கு தெரியுமே.
உங்களுக்கு தெரியுமா? அது எப்படிங்க?
இதுக்கெல்லாம் காரணம் நானும் நம்ம புள்ள ராஜேஷும் தான். நம்ம புள்ள ராஜேஷ் சொன்ன மாதிரியே அரசாங்கமே நம்ம ஊர் தலைவரை பாராட்டுற மாதிரி ராஜேஷ் கையாலேயே அந்த கடுதாசியை எழுதி போட்டோம். அதை பார்த்த தலைவர் சந்தோஷத்துல இந்த ஊருக்கு நிறைய நல்லது பண்ணணும்னு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு கடுதாசி அவரை மாத்திடுச்சு. நம்ம ஊர்ல கரண்ட் இல்லாம இருக்கிறதுக்கும் அவர் தான் காரணம். நம்ம ஊர்ல கரண்ட் இல்லாம இல்ல, தலைவரால தான் கரண்ட் இல்ல. அதனால தான் நாங்கள் யோசனை பண்ணி இந்த வேலையை செஞ்சோம். இனிமே அவர் நல்லது தான் பண்ணுவாரு. ஒரு சின்ன பாராட்டு எவ்வளோ மாற்றத்தை கொண்டு வருது பாத்தியா?
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, யாரையுமே நாம மட்டமா நினைக்க கூடாது. பணம் இருந்தா மட்டும் அவங்க பெரிய பணக்காரங்க இல்ல. யார் நல்லபடியா படிச்சு ஒரு நல்ல நிலைமையா இருக்காங்களோ அவங்களும் பணக்காரங்க தான். மத்தவங்க வளர்ச்சியை நாம தடுக்க கூடாது.